பொதுவாகவே pongal பண்டிகைக்கு லீவ் விடுறதுக்கு முன்னாடி பள்ளி கல்லூரிகளில் மாணவர்கள் pongal செலிப்ரேட் பண்ணுவாங்க. மாணவர்கள் வேட்டி சட்டைகள்லையும் மாணவிகள் சாரிகள்லையும் வர்றது வழக்கம். அப்படி நடக்கிற function இல் pongal வைக்கிறது, உரியடிக்கிறது, கயிறு இழுக்கிறதுன்னு ஒரே ஆட்டம் பாட்டம்னு கொண்டாடுவாங்க. அப்படி இரண்டு மாணவிகள் ஆடின மரண மாஸ் குத்தாட்ட வீடியோவை நீங்களும் பாருங்க. இந்த வீடியோவில் வர்ற இரண்டு பெண்களை பார்த்தீங்கன்னா அவங்க கல்லூரியில் நடந்த ஒரு function இல் dance ஆடுறாங்க. சேலையை மடித்து இடுப்பில் கட்டிட்டு மரண குத்தாட்ட dance போடுறாங்க. இந்த பெண்களோட இந்த dance video சோசியல் மீடியாவில் இப்போது அதிகளவு வைரல் ஆயிட்டு வருது. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் full meals சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையே கிளிக் பண்ணுங்கள்.